இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம tamiljanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தமிழர்கள் தொன்று தொட்டு வேத சமயங்களான சைவம், வைணவத்தை பின்பற்றி வருகின்றனர். தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களும் வேத நெறி தவறாத ஆட்சியை வழங்குவதையே தங்களின் லட்சியமாக கொண்டிருந்தனர். பாண்டிய மன்னர்கள் சிவபெருமானின் வழித்தோன்றல்களாகவே கருதப்படுகின்றனர். பாண்டிய வம்சத்தில் உக்கிரகுமார பாண்டியனாக முருகப்பெருமான் அவதரித்ததாகவும் திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. பழங்கால பாண்டிய அரசன் சர்வ வல்லமை கொண்ட பிரம்மாஸ்திரம் வைத்திருந்ததால் அவனை பார்த்து பயந்த ராவணன் அமைதி ஒப்பந்தம் போட்டுக்கொண்டதாகவும் சின்னமனூர் செப்புத்தகட்டில் குறிப்புகள் உள்ளது. அதேபோல சோழ மன்னர்கள் ஸ்ரீ ராமரின் வழித்தோன்றல்கள் என்று சங்க இலக்கியங்கள் தொடங்கி சோழர்களின் செப்பேடுகள் வரை பறைசாற்றுகின்றன. புறநானூறு, சிறுபாணாற்றுப்படை, சிலப்பதிகாரம், மணிமேகலை என அனைத்து நூல்களிலும் சோழர்களின் முன்னோர் ஒருவர் மலை மீது இருந்த வலிமையான கோட்டையை அழித்ததை நினைவு கூர்ந்து பாராட்டுகின்றன. ராவணனின் கோட்டை மலை மீது இருந்ததையும் அதை ராமரும் முறியடித்ததையும் இது குறிப்பிடுகிறது என்கிறார் ஜெயஸ்ரீ சாரநாதன். அதை உறுதிப்படுத்துவது போல விக்கிரம சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா போன்ற நூல்களில் நேரடியாகவே ராவணன் கோட்டையை அழித்த ராமரின் வம்சத்தில் வந்தவர்கள் சோழர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜேந்திர சோழனின் திருவாலங்காடு செப்பேட்டிலும் சோழர்கள் ஸ்ரீராமரின் வம்சத்தில் வந்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த சோழர்கள் காலத்தில் கம்பரால் எழுதப்பட்டதே கம்ப ராமாயணம் என்பதையும் கவனிக்க வேண்டும். இப்படி தமிழர் பின்பற்றிய வைணவ சமயத்தின் முக்கிய கடவுளாகவும் தமிழ் மன்னர்களின் முன்னோராகவும் இருக்கும் ஸ்ரீ ராமரை தொடர்ந்து இழிவுபடுத்தும் வேளையில் திராவிட ஆதரவாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சமீபத்தில் நடைபெற்ற கம்பன் பொன் விழாவில் ஸ்ரீ ராமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர் என்று கம்பன் குறிப்பிட்டதாக இல்லாத விஷயத்தை கூறி சர்ச்சையை கிளப்பியுள்ளார் வைரமுத்து.
சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான்.
இதற்கு தமிழ் ஆர்வலர்களும் பாஜக தலைவர்களும் ஹிந்து அமைப்புகளும் கடும் கண்டனத்தை பதிவிட்டுள்ளனர். வைரமுத்துவிற்கு வழங்கப்பட்ட கவி சக்கரவர்த்தி கம்பன் விருதை திரும்பப் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் இந்துக்களான தமிழர்களின் வரலாறு, பண்பாடு மொத்தமாக மூடி மறைக்கப்பட்டு விட்டது. அந்த தைரியத்தில்தான் தொடர்ந்து தமிழகத்தில் ராமரை இழிவுபடுத்தி வருகின்றனர். ராமரை இழிவுபடுத்துவது பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான தமிழர் நாகரிகத்தையும் சோழ மன்னர்களின் பெருமையையும் இழிவுபடுத்துவதற்கு சமமானது.
என்றைக்கு இதை தமிழக மக்கள் உணர்கிறார்களோ அன்றுதான் இந்த நிலை மாறும் என்று வேதனையுடன் குறிப்பிடுகின்றனர் ஹிந்து அமைப்பினர்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் tamil janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.